Dental implants பண்ணிட்டு அஞ்சாவது நாளே நம்ம பல்லும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு அவர் செக்கப் வந்திருக்காரு. வாங்க, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம்.
நீங்கள் பார்க்குறவங்க யாராக இருந்தால் கூட பயப்படாதீங்க. நான் ரொம்ப பயந்தவன், என்னோட பயந்தவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. மேடம் சொன்ன மாதிரி தான், அவங்க வெறும் வார்த்தையெல்லாம் சொல்ல, உண்மைதான் எல்லாம். அந்த பெயினாக இருக்கட்டும் எதுவும் தெரியல. ஆனால் என் கூட இருந்தவங்களுக்கு நான் உண்மையில ரொம்ப thank பண்ணுறேன். என்னை அந்தளவுக்கு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க வீட்டு பா பிள்ளைங்களை எப்படி பார்க்கணுமோ நல்லா பார்த்து. நாலு சகோதரிங்க. இப்போ எனக்கு இன்னொரு சகோதரி கிடச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப எனக்கு எப்படி அவங்க நினச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் நான் அவங்கள சகோதரியை ஏற்றுக்கிட்டேன். அவங்க எனக்கு இன்னொரு, நான் இந்த லைஃப் இன்னொரு லைஃப் எனக்கு கிடச்சிருக்குன்னா அது அவங்களால தான். இந்த லைஃப் எனக்கு கிடச்சிருக்குமான்றது நான் ரொம்ப பயந்த லைஃப் இது. ஆனால் அந்த பயத்தையும் அவங்க பயப்படாதீங்கன்னு ரொம்ப எனக்கு தைரியப்படுத்தி மேடம்.
இந்த மாதிரி ஒரு மூணு மாசத்துக்கு மட்டும் ரொம்ப அழுத்தமான பொருள்லாம் கடிச்சு சாப்பிடாதீங்க. கடலை மிட்டாய், முறுக்கு, நட்ஸு இந்த மாதிரி மூணு மாசத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம்.
ஆ சரிங்க. ஆ.